ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கோம். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த ஒரு vlog தான் இன்னைக்கு நான் போஸ்ட் பண்றேன். சின்னம்மா வந்து எங்களை வந்து நான் ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருந்ததுனால பீஃப் எடுத்திருந்தாங்க. மார்னிங் வந்து செவரொட்டி சமைச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானம் வந்து இது பீஃப் கிரேவியும் பீஃப் பிரியாணியும் செஞ்சிடலாம் அப்படின்னு போல எப்பயும் போல ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து இந்த பீஃப்க்கு வந்து முதல்ல கிரேவிக்கு வந்து தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா கொத்தமல்லி, இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து கறி மசாலா தூள், தனி மிளகாத்தூள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக மட்டன் மசாலா மட்டும் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் கறி, உருளைக்கிழங்கு, தேங்காவை அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு விசில் போட்டு விட்டு மூடி விட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த சைடு வந்து பிரியாணிக்கு நெய், அப்புறம் வந்து எண்ணெய் விட்டு நல்லா சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா, எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன்ல நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன்ல நீங்கள் வதக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய பிரியாணி வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயோட. நான் வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறம் வந்து கல்பாசி, அப்புறம் வந்து ஜாதிக்காய் இதெல்லாமே வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து தயிர் போட்டு இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நான் மோஸ்ட்லி வந்து எங்கள் வீட்டில் எப்படி செய்வேன்னா, 1 கிலோ பிரியாணி, அதாவது 1 கிலோ அரிசி 1 கிலோ கறிக்கு வந்து 50 கிராம் அளவுக்கு பிரியாணி மசாலா நான் போடுவேன். அதாவது சக்தி பிரியாணி மசாலா தான் நான் போடுவேன். பட் எங்கள் சின்னம்மா வீட்டில் வந்து பிரியாணி மசாலா தனியாக இருந்துச்சு, தனி மிளகாத்தூள் தனியாக இருந்துச்சு. ஸோ நான் பிரியாணி மசாலா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கும் தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கும் எடுத்து நல்லா வதக்கி விட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து அவிச்சு வச்சிருந்த பீஃபையும் அதோட அந்த மசாலாவோட சேர்த்து தாளிச்சு விட்டாச்சு. நல்லா வந்து பெரட்டி விட்டாச்சு. அந்த பீஃப் தண்ணியை வந்து கீழே ஊத்திடாதீங்க, அதில் தான் நம்ம பிரியாணிக்கு அளந்து தண்ணி சேர்க்க போறோம் நம்ம. அது மாதிரி அதாவது பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒரு உலக்கு அரிசிக்கு 1.5 உலக்கு தண்ணி ஊற்றணும். இந்த 1.5 உலக்கு தண்ணியுமே மட்டன் பீஃபா இருந்தா ஓகே. ஏன்னா நம்ம மட்டன் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து அவிச்சு போடுறோம். இதுவே சிக்கன் பிரியாணியா இருந்தா நீங்க வந்து தண்ணி கம்மியா சேர்த்துக்கோங்க. இது சீரக சம்பா அரிசியில வந்து ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. லாஸ்ட் வந்து சூப்பரா வந்து பிரியாணி வந்து தம் போட்டு இறக்குனப்ப சூப்பரா வந்து இருந்துச்சு. எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்க நல்லா. அப்புறம் லாஸ்ட்ல நெய் விட்டு ஊற்றி கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டதுக்கு அப்புறமா பிரியாணி, அந்த செஞ்சு வச்சிருந்த கிரேவி எல்லாமே சேர்த்து வச்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்ச் முடிஞ்சு இப்படித்தான் இன்னைக்கு டே வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you friends.